Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. கருநாள் கூட அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசி பலன்களை பார்க்கணும்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து mesham முதல் meenam வரையிலான லிங்க் வந்து அந்தந்த ராசி நேம்க்கு நேராக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒன்று என்னன்னா, உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவது, உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினம் காணும் பொங்கல் தினங்க. மேலும் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் ஒன்பதாம் இடத்தில் சனி சுக்கிரன் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு திருமண வேலை கைகூடி வந்துள்ளதுங்க. கைய கல்யாணம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது குடும்பத்துல வந்து பாசம் கண்டிப்பாக அதிகரிக்கும், அன்பு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. சகோதரிகள் குறிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. நல்ல அன்பு காட்டக்கூடிய சூழ்நிலையில உங்க சகோதரிகள் இன்றைய தினம் உங்களை கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அன்பு காட்டுவாங்க. பிசினஸ் வந்து இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் இன்றைய தினம் வியாபாரத்துல இருக்குங்க. தொழில இன்றைய தினம் நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. பழுதா கிடக்கக்கூடிய வாகனங்களை இன்றைய தினம் புதுப்பித்து அதை சரி செய்து நீங்கள் ஓட்டணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நண்பர்கள் க கரெக்டான நேரத்துல உங்களுக்கு உதவி செய்யறதுனால தக்க தருணத்துல தன் உதவி செய்யும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் பெருகுங்க. சில கடிதம் மூலமாக உங்களுக்கு சுப செய்திகள் இன்றைய தினம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. அது உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாமோ அது எல்லாமே இன்னைக்கு செய்யலாம். அதற்கு இன்னைக்கு உகந்த நாள். திடீர்னு சில கெஸ்ட் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அந்த கெஸ்ட் உங்க வீட்டுக்கு வர்றது ஒரு அதிர்ஷ்டம் தாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்களும் உங்களது மனம் கவர்ந்த காதலரும் காதலுங்கிற அந்த கடல்ல மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய காதலின் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சிறப்பான காதல் வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு. கடினமான உழைப்பு, சரியான முயற்சி இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும் அதிர்ஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. உங்களோட திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. உங்களது அன்பை பார்த்து உங்களது மனம் கவர்ந்த காதலர் கண்டிப்பாக இன்றைய தினம் உற்சாகமாகி விடுவார். திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் அழகான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்தவருடன் மாலை நேரத்தில் இனிமையான பொழுதை நீங்கள் கழிக்க சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அனைத்து விதமான நல்ல சந்தோஷமான சூழ்நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறது நண்பர்களே. காரிய வெற்றிகள் அதிகம், குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு பெருகும். எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யறதுனால கண்டிப்பாக அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு அமையுதுங்க. சரியான திசையில நீங்க உங்க அலுவலக பணிகளை இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா உங்க பணிகளை முடித்துட்டு நீங்க வந்து சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் சில பேர் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம ரிஷபராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ரெண்டு கலருங்க. ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி அன்பர்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஹாப்பியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய இன்னைக்கு அமையும். வியாபாரத்துல லாபங்கள் பெருகிறதுனால கண்டிப்பா வியாபாரிகள் முகத்திலும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். உங்களுக்கு தேவையான ஆதரவு இன்றைக்கு பெருகுங்க. சில புதிய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்டர்நெட் தொடர்பான துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில தொலைந்து போனதா நீங்க நினைச்ச பொருட்கள் இன்னைக்கு திரும்ப கிடைக்கிறதுனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களது வியாபாரத்துல அமோகமான வாய்ப்புகள்ங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சேவிங்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே பணம் வரும்போது தான் சேர்த்து வைக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நீங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் காட்டுறது உங்களுக்கு கரெக்டாக ஆப்டா அமையும் நண்பர்களே.
இன்றைய தினம் அதிகமான நல்ல நன்மைகள் நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.